டிக்கெட் எடுத்தாச்சுங்க. லும்பினி டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் 80 ரூபா ஒருத்தருக்கு, 240 ரூபா 3 பேருக்கு.
நேற்று நைட்டு சாப்பிட்டோம்ல சார், அங்கேயே நைட்டு சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் ரெக்கையில் கட்டியிருக்காங்க.
எல்லாத்துக்கும் இல்லை, கொஞ்சத்துக்கு மட்டும்.
இல்லை ப்ரோ, அவங்க வேண்டிட்டு ஏதோ விட்டுருக்காங்க ப்ரோ. இங்கே
அதான் அதான்
குழந்தை பிறக்கணும்னு அதான் வேண்டிட்டு விடுவாங்க ப்ரோ.
குளத்துக்குள்ளே நிறையா ஆமை கிடக்கு.
ஒரு அம்மா வந்து குழந்தைய வச்சு வெட்டுது. ஒரு அம்மா குழந்தைய வச்சு வெட்டுது.
மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. இப்போது இந்த வெளியில் இருக்கிற கல் எப்படி செங்கல் நம்ம ஊர் கல் மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற கல், இந்த பில்டிங் உள்ளே இருக்கிற கல் பார்த்திங்கன்னா ஒயிட்டாகவே இருக்குது. செங்கல் செங்கல்னு சொல்கிறாங்க. உண்டியல் பாருங்க, என்னங்க இவ்வளோ போட்டிருக்காங்க உள்ள. அந்த கொடியிலே, புத்திஸ்ட் கொடியிலே இதை பாருங்க எப்படி இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பெரிய ஏரியாங்க அது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட கார்டன் மாதிரியே தான் இருக்குது. இது கவர்மெண்ட்லேயே மேனேஜ் பண்ணுறாங்க இதை, போலீஸு மிலிட்ரி எல்லாம். இந்த இருக்கு பாருங்க கொடி. இந்த கொடியிலேயே சின்ன கொடியை தான் நம்ம பைக்கில் கட்டியிருக்கோம், கலர் கலராக. ஓகே, எக்ஸிட் எக்ஸிட் எக்ஸிட், வெளில போகிறோம்.
यहाँ वन विहार करने आते होंगे।
नहीं जा रहे थे, रास्ते में मैके जा रहे थे। उनका कहाँ मैका है?
மகாதேவி டெம்பிள். மகாதேவி இல்லை, மாயாதேவி. நான் மகாதேவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மாயாதேவி. மாயாதேவி வந்து புத்தருடைய அம்மா.
சார் இப்படியே தானே சார் போகணும்?
ஆ,
இப்படியா?
இப்படிதான் ஆட்டோ அங்கே தான் நிற்குது.
ஒரு ஃபோன் பண்ண சொன்னால்
போட்டான் என்ன பண்ணுறது? நிக்கலாம் அவனை போய் திட்டி காக வருது.
அது இல்லை சார்.
Check post.
சிகரெட்லாம் வாங்கணும், மறந்துட்டீங்களா?
இங்கே பேக் வச்சுட்டு போகிறதுக்கு, அதே போல் விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. ஷூஸ் சாண்டில் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இங்கே எப்படி விளக்கு ஏற்றுறாங்கன்ட்டு. இது ஷூ செப்பல் வைக்கிற ஸ்டாண்டு. ஒரு இடத்துக்கு வந்தால் எல்லாத்தையும் பார்க்கணும்ல,
एक एक भाई।
பாதியை பார்த்துட்டு போனால் நல்லா இருக்காது. இதையும் பார்ப்போம். விளக்குங்க எல்லாம் அகல் இல்லை விளக்கு. நம்மளையும் ஏற்றி வச்சுட்டு போமா? என்னங்க பத்த மாட்டேங்குது.
भरे यो मन्दिर।
ஏய் பத்திரிச்சு.
अब यो र धन्न मम्मी खानु फेरि होइन।
3 விளக்கு ஏற்றிட்டோங்க. 3 தான் நமக்கு ராசியான நம்பர். எவ்வளோ விளக்கு பாருங்க, அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க மொத்த மொத்தமாக. பார்த்தீங்களா? அப்பா பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோத்தையும் கொளுத்துனாங்கன்னா எப்படி இருக்கும்? எல்லாமே லோடடு ஃபுல் எண்ணெயோ நெய்யோ போட்டிருக்காங்க ஃபுல்லாக. இதெல்லாம் எம்டி.
இவ்வளோ விளக்குங்க இங்கே பாருங்கங்க, லட்சக்கணக்கில் இருக்கும் போல். எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிட்டே இருக்காங்க, எண்ணெயோ நெய்யோ ஏதோ. இதெல்லாம் பார்க்காம போனால் மிஸ் ஆகிருக்கும்ல. சரி வாங்க, திரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கொளுத்துறோம்ல, அது எப்படி இருக்குது, எவ்வளோ கவர் பண்ணுறோம் நம்ம வீடியோவில். போயிட்டு அப்படியே கையை அலசிட்டு கிளம்பலாம். ஓகேங்க. இந்த இடத்துல நம்மளும் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோமா? Birth place of Lord Buddha. புத்தர் பிறந்த இடத்த பார்த்துட்டோம். மாயாதேவி டெம்பிள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இதெல்லாம் நீங்கள் நேரில் பார்க்குறது எப்படியோ தெரில எனக்கு. எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உள்ளே தாங்க புத்தர் பிறந்த இடம். எக்ஸாக்ட் அந்த அந்த புள்ளியே பார்த்தாச்சு. அங்கே நிற்கிறார் சாரு. 2ஆம் நூற்றாண்டில் கிட்ட பில்டிங் இதெல்லாம் இதே மாதிரி தான் உள்ளே இருக்குது. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, பெயிண்டிங் வேலை நடக்குது. அதில் தான் போகணுமா இல்லை இதுலையா? உள்ளே ஃபோட்டோ அலௌடு இல்லை. உள்ளே வந்து ஏதோ முடிஞ்ச வரைக்கும் என்னால் எடுத்திருக்கேன். உள்ளே வந்து மிலிட்ரி பாதுகாப்பு நேபாளில். புத்தர் பிறந்த இடத்த அந்த அந்த பாயிண்ட் அந்த மார்க் பண்ணி வச்சுருக்காங்க, அதை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். அதனால தான் அந்த இடம் கிராக் ஆகிடுச்சு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் நேரில் தான் வரணும். அப்படியே மீறி எடுத்தால் கூட ஃபோனை பிடுங்கி எல்லாத்தையும் டெலிட் பண்ணி விட்றாங்க.
அந்த ஆரோ கரெக்டாக
ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த பக்கம் வந்துடுவீங்க, எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் ம்.
இது என்னென்னா உள்ளுக்குள்ளே இருந்த அந்த பழைய பேலஸ், அந்த பழைய பில்டிங் தான். அது டேமேஜ்டு. அதை இன்னமும் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மேலே அதை சுற்றி கட்டியிருக்காங்க. அவ்வளோதாங்க அந்த இடம். அதான் இதோட வரலாறு.
மகாபீர் டெம்பிள் எங்கே சார் இருக்குது? சுவாமி மகாராஜா புத்த விகாரம்.
புத்தருடைய அம்மா
அம்மா பிறந்ததா?
அம்மா அவங்க கோயில் இதுதான், புத்தர் பிறந்த இடமும் இதுதான்.
ஓ,
எல்லாம் லடாக் கொடி இவ்வளோ இருக்குது.
லடாக்கே புத்திசம் தானேங்க, புத்திஸ்ட் தானே.
ஆமாம், லடாக்கில் எத்தனை கோயில் இருக்குது தெரியுமா? நிறைய இருக்குது. No TikTok.
டிக்டாக்னா ஃபோட்டோவா?
அந்த இது
ஐயோ, டிக்டாக் பைத்தியம் நிறையா இருக்குங்க அதில். ஏகப்பட்ட பைத்தியங்கள் இருக்குது.
அதே தான்
அவனுக்கு என்ன தான் மயிர் வந்துருக்கோ தெரில. அந்த ஃபோனை எப்போ பார்த்தாலும் வச்சு அதில் இதில் விட்றது, அதில் ஒரு பெருமை போல இருக்கு அவனுக்கு.
நோ டிக்டாக்.
நிறைய பொம்பளை பைத்தியம் நிறையா இருக்குங்க அதில்.
லடாக் கொடி பெருசு பெருசாக.
இது லடாக் கொடி கிடையாதுங்க.
ம்
இது வந்து புத்த மதம் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி கொடி வந்து பறக்கும். இந்த புத்த ஸ்தூப்பா எங்கே இருந்தாலும் கொடி இருக்கும்.
ம் ம்.
இதுக்கும் லடாக்கும் வந்து சம்மந்தம் என்னன்னா புத்திசம்.
ஓஹோ, சரி. நம்ம ஏன் அதை வாங்கி பைக்கில் கட்டிக்கிறோம்?
அது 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 ஒரு ஃபேஷன் ஆச்சு, அதனால் அது ஒரு பிஸ்னஸ் ஆச்சு, அதை பண்ணாங்க.
அது ஒரு பைத்தியம், அது ஒரு பைத்தியம்.
அது ஒரு டிசைன்,
அது ஒரு ஃபேஷன் ஆச்சு, அது ஒரு பிஸ்னஸ் ஆச்சு, அதை பண்ணானுங்க.
அது ஒரு டிசைன்.
ஆமாம்,
அவ்வளோதான்.
இப்போ நேபாளில் எத்தனை பைக்கில் கட்டியிருக்கு பார்த்தீங்களா இல்லையா? எல்லாம் ஒரு ஒரு டிசைன் தான். அது அப்படி டிசைன், இது இப்படி டிசைன்.
நான் ஒரு பாண்டியராஜன் படத்தில் ஃபுல்லாக நேபாள தான் காமிப்பேன். அதில் வந்து நேபாள் காதலியை அங்கே.
வீடியோ எடுக்க ட்ரை பண்ணாதீங்க, பிடிக்க வைங்க.
இங்கே வீடியோ எடுத்து
இது எடுக்கலாம் உள்ள.
ப்ரோ என்ன ப்ரோ ரெக்கையில் ஒரு லெட்டர் மாதிரி இருக்குது ப்ரோ.
ம். ஆ,
இந்த ரெக்கையை பாருங்களேன், ஒரு லெட்டர் மாதிரி இருக்குது, தெரியுதா? ஏதோ லெட்டர் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க ப்ரோ புறாக்கு.
லெட்ரா இல்லை இது பேப்பர் இலையா?
ஏங்க லெட்டருங்க நிறைய கட்டி கழுத்தில் கட்டி லெட்டர் வச்சுருக்காங்க.
நோ ஸ்மோக்கிங் zone. ம். இதெல்லாம் இப்போ வேறு ஏரியாவிலேருந்து வந்திருக்கும் போல்.
ஆ, தூதெல்லாம் விடுவாங்கல்ல.
ஓ ஓ.
தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, கழுத்தில் பாருங்க, ஒரு சுருள் பாருங்க. அதை அப்படியே ஃபோட்டோ எடுங்க, அதை வீடியோ எடுங்க.
சிகப்பு கலரில் ஒன்று கட்டி விட்ருக்காங்க ஒரு புறாவுக்கு.
அதை இங்கே பாருங்க, இந்த கருப்புக்கு தெரியுதா?
அதான் அதான்.
எதில் கட்டி விட்ருக்காங்க வேறங்கிறீங்க?
அது அந்த பக்கம் போயிருச்சு. அந்த அந்த வெள்ளை நிற்கல, அதுக்கு முன்னாடி.
ம் ஆமாம், இது வரைக்கும் பாருங்க, சிவப்பில் கட்டி விட்ருக்காங்க பாருங்க.
அதான் இதே மாதிரி அதுக்கு ஒன்று கட்டியிருக்கு. புத்திஸ்ட்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் 4ஆம் நூற்றாண்டு, 3 to 4ஆம் நூற்றாண்டு. No smoking zone. மகாதேவிங்கிறது புத்தரோட அம்மா. அப்புறம் அவங்க இருக்கிற இடத்துல தானே புத்தர் பிறந்திருப்பார், அதுக்காக தான் அந்த கோயில். இந்த இடம் லும்பினி. இந்த இருக்காங்க பாருங்க புத்த மதத்தில் உள்ளவங்கெல்லாம்.
ப்ரோ ஆமையை பாருங்க, ஆமையை எடுங்க ப்ரோ.
நான் வரேன் வரேன் வரேன்
ப்ரோ குளத்துல ஆமையை பாருங்க.
வரேன் வரேன்.
அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அதெல்லாம். ஒரு புத்தர் குளத்துல ஆமைங்கிற மாதிரி டாட்டாஸ் மாதிரி கொண்டு போய் அதெல்லாம் சூப்பராக பண்ணலாம். ஸ்க்ரீனில் கிட்ட போயிடுங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கோயிலை விட்டு வெளில வந்துட்டோங்க, அடுத்த இடத்துக்கு போகலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டுட்ருங்க. ஏ செப்பல் எங்கே போட்டோம்? இங்கே. இதோட வரலாறு அப்படியே போடுங்க. புத்தர் பிறந்த இடம் லும்பினி, அதோட வரலாறு அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். லாங்குவேஜை தமிழில் செட் பண்ணிங்கன்னா தமிழ்லேயே படிச்சுக்கலாம்.